ஒரு நாளும் கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடாது. அவர்களுடைய உள்ளம் கலங்கும்படி உன் வாயை நீ திறக்கக்கூடாது. அவர்களுக்கு நீ தயவுள்ள வார்த்தைகளை உன் வாயிலிருந்து புறப்படும் போது கர்த்தர் வெளிப்படுவார். ஹல்லேலூயா. ஏசப்போட வாயில என்ன வார்த்தை வந்துட்டுங்களா? கிருபையுள்ள வார்த்தை புறப்பட்டதை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். இவன் தச்சனுடைய மகன் அல்லவா? இவன் யோசேப்பின் மகன் அல்லவா? எப்படி இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறது என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ரூத் அப்படிதாங்க. நகோமிக்கு அவள் கீழ்ப்படிந்த பொழுது நகோமி தேவனை அவள் ஏற்றுக்கொண்டு கிரு தேவனுக்காக அவள் வாழ்ந்தா. உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம். இது கடுமையான ஒரு சவாலான வார்த்தைங்க. ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க பெண்களும் இப்படியாக அறிக்கை விட வேண்டும். உன் ஜனம் என் ஜனம், உன் குடும்பம் என் குடும்பம் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் அங்கே இறங்கி ஆசீர்வதித்து.